அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக பேசுகிறேன், உனக்காகவே பேசுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயத்தை நீ தூக்கி எறிந்து விட வேண்டும், தூக்கி எறிந்து விட வேண்டும். நீ உயர்ந்த நிலைக்கு சென்றவர்களுடைய வெற்றியின் ரகசியமே நான் சொல்லுகிறேன். அவர்கள் ஒரு பொழுதும் தம்முடைய பழைய நிலையை மறக்காததுதான் அவருடைய உயர்ந்த நிலைக்கு காரணம். நீயும் அப்படியாக உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் அப்பாவுடைய ஆசை, அப்பாவுடைய ஆசை. ஏமாந்து போவதை விட பெரிய வலி நாம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய வலி. அதுதான் மிகப்பெரிய வலி. சந்தர்ப்பத்தை அழித்துவிட்டு சந்தர்ப்பத்தை அழித்துவிட்டு அவர்களை சந்தர்ப்பவாதி என்று சொல்லாதீர்கள். அவர்கள் உங்களை நீங்களே உணர்ந்து கொள்ள கிடைத்த நல்ல ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவருக்கு உங்களை பிடிக்கவில்லை என்று சொன்னால் பெரும்பாலும் உங்களிடத்திலே அவருக்கான தேவைகள் முடிந்து விட்டதாகவும் இருக்கலாம். அவர்களை பின்தொடரவே தொடராதீர்கள். யாரையும் முக்கியமாக நினைக்காதிருப்பதும் யாருக்கும் முக்கியம் இல்லாதவர்களாக இருப்பதுமே நிம்மதிக்கு ஒரு பெரிய வழிவகுக்கும். குடிசையில் இருப்பவர்கள் எல்லாம் ஏழைகளும் அல்ல, மாளிகையில் இருப்பவர்களெல்லாம் பணக்காரர்களும் அல்ல. மன திருப்தியோடு இருப்பவர்களே உண்மையான பணக்காரர்கள். உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதற்கு நன்றியோடு இருங்கள். ஏனென்று சொன்னால் பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழிக்கிறார்கள். எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ அப்படி இருக்காதே. எது உன்னை பலவீனப்படுத்துகிறதோ அதை தயக்கம் இல்லாமல் தூக்கி எறிந்து விடு. வாழ்க்கையில் வேகமாக முன்னேறவில்லை என்று வருத்தப்படாதே. பின்வாங்காமல் நீ சென்று கொண்டிருக்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. சந்தோஷம் உன்னை தேடி வரும். சந்தோஷமாக இருப்பாய், சந்தோஷமாக இருப்பாய். நானும் உன்னோடு கூடவே வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.